நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு 8வது வீட்டுல விருச்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான். திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா 8 முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. 4 வளர்பிறை முகூர்த்தம், 4 தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15 இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 22, 24, 28, 29 இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் குடும்பத்து மேல அன்பா இருக்க முடியாது, அக்கறை காட்டவும் முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். தனுசு ராசியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை எப்படி பயங்கரமா தன்னம்பிக்கையா இருப்பாங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க. பயங்கரமா திறமையான குணம் அந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். திறமையான குணம் இருக்கும். தன்னுடைய தந்தை தாய் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம், ஒரு திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே தனுசு ராசியில நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் தனுசை பொறுத்தவரை. பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. இதுதான் தனுசு எனக்கு பிடிச்ச விஷயம். ஆனா எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவனா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும், ஷார்பா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பது வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாசம் 4 கிரக பயிற்சி வருது. சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நிறைய விஷயம் உங்க வாழ்க்கையில மாறும். பாத்துங்க, இது ஜாதகத்துல மட்டும் தசாபதி மட்டும் மாறுச்சுன்னா நிறைய விஷயம் மாறும். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பாத்துக்கோங்க. இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வீடியோ அந்த வீடியோ உங்களுக்கு பதிவாகும் பாத்துக்கோங்க. இல்ல கடைசி முடிய வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா 3ஆம் இடத்துல ராகுபகவான் சஞ்சாரம் செய்றாரு. 3ஆம் இடத்துல கும்பராசில, அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. எங்க ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா மீன ராசியில, அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு லாபத்துல. அடுத்து 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன். இதுல சொன்னல முதல் பயிற்சி என்ன பயிற்சி எடுக்கணும், 10ஆம் தேதி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல மகாலட்சுமி யோகத்தை வந்து உட்கார்றாரு. சூப்பரா வந்து உட்கார்றாரு. அவர் 6ஆம் இடத்தை பாக்குறாரு. செம்மையான டைம். அதாவது 10ஆம் தேதி கார்த்திகை, நான் சொல்ற தமிழ் டேட்டு கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி. 13ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் ரிவர்ஸ்ல வந்துருவாரு. எங்க 11ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. எப்ப? 18ஆம் தேதி, கார்த்திகை மாசம் 18ஆம் தேதி உங்க ராசிக்கே வர்றாரு. குரு பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 7ஆம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கொள்கை. இதான் கரெக்டா இருக்கா? உங்க ராசி எந்தெந்த கிரகம் வரும் சொல்லுங்க. செவ்வாய் பகவான் வருவாரு. செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கே வருவாரு. இது மிகப்பெரிய ஒரு பலம், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல வர்றாரு. அடுத்து சுக்கிர பகவான் 12ஆம் மாதம் மகாலட்சுமி யோகத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. அடுத்து புதன் லாபத்துல போய் நிக்கிறாரு. பாத்துங்க, எதையும் உங்களை அசைக்க முடியாது. நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்கு. குரு 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை பாக்குறாரு. 8ல குரு இருந்தார் பாத்தீங்களா, இப்ப உங்க ராசியை பாக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தனுசு ராசிக்கு இப்ப இந்த நேரம் எப்படி இருக்கும்? அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி சொல்றாங்களே, பயமுறுத்துறாங்களே, அது பெருசா பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்காது. ஏன்? சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. ஏன்னா குடும்பத்துல வருமானம், பொருளாதாரம், பல்லு வலி, நான் சொல்றது பாருங்க, பல்லு வலி, எடுக்கக்கூடிய முயற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர் செலவு, நல்லா பாத்துக்கணும். திடீர் செலவு, திடீர் அலைச்சல், வேலை உத்தியோகத்துல தடை. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாரோட ஜாதகத்துல எடுத்து பாருங்க. வயிறு சார்ந்த பிரச்சனையோ இல்ல வேலை உத்தியோக தடையோ இல்ல வேலை கிடைக்காம வீட்டுல எத்தனை பேர் இப்ப ரீசெண்டா 2 மாசமா இருக்காங்க இல்லைங்க, 2 மாசம். கடன், பகை, எதிரி, லாபம், வருமானம், பொருளாதார தடை, நண்பர்கள் கூட்டாளி பழக்கத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா நான் சொல்லுவேன் தனுசு ராசியை நான் எழுதியே கொடுப்பேன் கரெக்டா. திருமணத்துல ஒரு மந்தமான தன்மை, என்னுடைய பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, லாபம் வருமானம் சரியா இல்லை, ஏன் எனக்கு சரியா இல்லை, எல்லாரும் சொல்றாங்களே குரு உச்சமா இருக்காரு, ஏன் எனக்கு நிறைய பேருக்கு நல்லது நடக்கலன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்க தான். நீங்க போயிருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்களையும் பாருங்க, படிப்புகளையும் சரி, அரசாங்க வேலையும் சரி, வேலை உத்தியோகம் சரி, தொழிலையும் சரி, ஒரு தடைகளை சந்திச்சிருக்கணும்.
சுக்கிரன் பலம் இழந்திருந்தார் இதுக்கு முன்னாடி. அதனாலதான் நான் 2 மாசம் டைம் சொன்னேன். கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்தா கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு தனுசு ராசி ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிடத்துல அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. அதனாலதான் வீடியோ நீங்க தயவு செய்து ஜாதக தசாபதியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுக்கணும். இப்ப காரணம் என்ன சொல்றேன்னா இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்படியே நார்மல் ஆகுது பாருங்க. ராசி செவ்வாய் வர்றாரா, தைரிய வீரிய கிரகம் வருது. ஏதாச்சும் எத்தனை பேருக்கு வீடு இடம் வந்து சொத்து வாங்கணும்னு ஆசை இருக்கு, வாங்க போறீங்க, இது நடக்கும், நடந்தே தீரும். சொத்து சார்ந்த பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை சரியாகும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ கார்த்திகை மாசம் கண்டிப்பா செய்வேன். நிறைய பேர் திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடக்கும். எதை வச்சு சொல்றீங்க திருமணம் நடக்கும்? ஒரே பாயிண்ட் தான். 7ஆம் இடத்துல குரு வந்து நிற்கிறார். அப்ப திருமண யோகத்தை அழகா சூப்பரா அற்புதமா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. 20ஆம் தேதிக்கு அப்புறம் இப்ப கார்த்திகை மாசம் நிறைய பேர் திருமணம் முடிஞ்சிடும். ஏன்னா செவ்வாயே உங்க ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து புதன் 11ஆம் இடத்துல போயிடுவாரு. உங்களுடைய 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் கல்யாணம் முடிஞ்சிருங்க கார்த்திகை மாசம். இப்ப அதுக்கு இடையில பாருங்க, இப்ப திருமணம் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும். ஏன்னா வேலை கிடைக்காதவங்க சூப்பர் வேலை கிடைக்குது பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க செம்ம ஆஃபர் இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்குமே சரியான ஆஃபர் இருக்கு. வேலை உத்தியோகத்துல இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு உயர்ந்த பொறுப்பு போறீங்க. எப்படி சொல்லுவீங்க உயர்ந்த பொறுப்பு போவீங்க, என்ன காரணம் கேட்பீங்க. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைகிறாங்க. வேலை முடிஞ்சுச்சு. 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் 12ஆம் மாதத்துல மகாலட்சுமி யோகத்துல அழகா உட்கார்ந்து அப்ப வெளிநாடு வெளியூர்ல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா பாருங்க, இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை அடிச்சு பாருங்க, செம்மை அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே மனதை போட்டுறாதீங்க. ஜாதக தசாபதி எதுவும் பாருங்க, வேலை சூப்பரா இருக்கும் லாட்டரி யோகம். வேலை இங்க கிடைக்காத அனைவரும் வேலை அதிகமா கிடைக்கும். நிறைய அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா வரும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். படிப்புகளில மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு இனிமே படிப்புகளில் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். குரு உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. திடீர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகன யோகம் இப்ப சூப்பரா இருக்கும். இது எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இப்ப இல்லை. கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது. தைரியமா பயணிங்க, கண்டிப்பா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். கெட்டது இங்க நடக்காது. மருத்துவ செலவும் கண்டிப்பா உங்களுக்கு குறையும். நிறைய பேர் மருத்துவமனைக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க. வண்டி வாகன விபத்து, திடீர் கண்டம், திடீர் பிரச்சனை பார்த்திருப்பீங்க, இனிமே இருக்காது. தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க நிறைய பேர் வெற்றியை கொடுக்குறோம். இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க பயங்கரமா மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. பயங்கரமான கற்பனையான குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கலைகளை உருவாக, நிறைய கற்பனையான குணம், பயங்கரமான திறமையான குணம் அவங்கள்ட்ட நிறைய உண்டு.
எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எது மனசுக்கு போறதோ அதை டக்குன்னு செய்வாங்க. தனிமை விரும்பக்கூடிய குணம், எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லாமே பார்த்தோன்னு செய்வாங்க. இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே தடைகளை சந்திச்சாங்க. செலவு தான், குடும்பத்துல நிறைய செலவு, தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. மருத்துவ செலவு, நிறைய செலவு நிறைய இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் தடையா இருந்திருக்கும், இனிமே இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வேலையோ தொழிலோ உத்தியோகம் எல்லாம் சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை வருது. நான் சொல்றது 3 லட்சத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 லட்சத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. புராணத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வரும். கலைத்துறை, வேலை, தொழில், உத்தியோகம், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்ற புராணத்துல பிறந்தவங்க நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கலைத்துறை, இசைத்துறை, நாட்டம் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க எதுவும் தான் தைரியமா இறங்கிட்டீங்க புராணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மருத்துவ செலவு, விரைய செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, திருமண பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும் உங்களுக்கு. இனிமே இருக்காது. நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அது பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், ரொம்ப திறமையான உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இப்ப திறமையை இழந்துட்டீங்க. ஒரு மாசம் உங்களுக்கு சரியில்லை டைமிங். கடன், பகை, பிரச்சனை, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடை எல்லாமே பார்த்தது யாரும் நீங்க தான் இருப்பீங்க. கேட்டு பாருங்க, ஒரு நிம்மதியில்லா தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அரசியல், அரசாங்கம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு யோகம், படிப்பு, கல்வியில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்ற உத்திராட நட்சத்திரம் பார்த்தவங்க கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.